இருக்கும் குழுவினர்கள் மற்றும் மேனேஜர் மற்றும் பொன்னப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் இந்த ஊர் மக்கள், மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், புதுக்கோட்டை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பொன்ன பொன்னமராவதி வட்டார களஞ்சியம் தலைவர் மணிகண்டன் மற்றும் பொன்னப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு செல்வமணி அவர்கள் மற்றும் துணைத் தலைவர் அழகுமணி ரவிச்சந்திரன், அப்புறம் அவருடைய குழுவினர்கள், மன்ற குழுவினர்கள் மற்றும் மன்ற செயலாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலவச கண் சிகிச்சை முகாம் வட்டார களஞ்சியம் எங்களுடன் சேர்ந்து ஒரு ஐந்து வருடங்களாக பொன்னமராவதி சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தி வருகிறார்கள். அந்த ஒவ்வொரு முகாமிலும் ஒரு இருநூத்தி ஐம்பதுல இருந்து ஓபி வருவாங்க, ஒரு அறுபது எழுபத்தஞ்சு பேர் ஆபரேஷனுக்கு தொடர்ந்து அந்த சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு திரு மணிகண்டன் அவர்கள். அடுத்து இந்த ஊராட்சி மன்ற பொன்னமராவதி வட்டாரம், வட்டாரத்தில் உள்ள ஊர்கள், அது மாதிரி செல்வமணி சார் இந்த மண்டபத்தை கொடுத்து இந்த கேம்புக்காண்டி பொன்னப்பட்டி ஊரார் அண்ணன் அவர்கள் கொடுத்து உதவுகிறது, அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கங்க. எல்லாரும் கை தட்டிக்கங்க. இந்த இலவச கண் சிகிச்சை முகாம் வர்ற வர்ற ஒரு முகாம் நம்ம மண்டபத்திலே நடத்தி கொடுக்கறது சாரு சொல்லியிருக்காரு, அதுக்கு கை தட்டிக்கங்க. உங்களுக்கு கண்ணு தெரியலன்னு சார் வந்து சொல்லிட்டாரு, நம்ம மண்டபத்திலே இனிமேல் முகாம் வச்சுக்கலாம் எப்பயுமே, நான் அதுக்கு எந்த இது எல்லா செலவும் நான் மண்டப செலவு பூரா நான் அந்த ஏற்பாடு செஞ்சுருக்காருன்னு சொல்லிட்டாரு. அதனால அவருக்கும் அன்பான வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறேன். இந்த முகாமுக்கு வந்து பஸ் வந்து இங்கே வந்துடும். இப்போ வந்தோடனே இன்னைக்கு ஏற்றிட்டு போயிடுவோம். ஏற்றிட்டு போயிட்டு இன்னைக்கு வியாழன் வெள்ளி சனிக்கிழமை இங்கே முகாம் நடந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருவாங்க. பொன்னமராவதியில் இறங்கணும்னாலும் இறங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்டில் வர்ற வழியில பொன்னமராவதி தாண்டி வர்ற வழியில இறங்கிக்கலாம். நீங்க சனிக்கிழமை இங்கே வந்துருவாங்க. இதுல என்னன்னா இப்போ நமக்கு இன்னைக்கு செலக்ட் ஆனவங்க வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வெளிநோயாளிகள் வந்திருக்காங்க. உள்நோயாளிகள் ஆபரேஷனுக்கு வந்து ஐம்பத்தி மூணு பேர் வந்திருக்காங்க. கண்ணாடியில பயனடைஞ்சவங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பேர் பயனடைஞ்சிருக்காங்க இந்த முகாம்ல. அதனால இன்னைக்கு மதுரைக்கு கூட்டிட்டு போறது ஐம்பத்தி மூணு பேர் கூட்டிட்டு போறோம். அதுல துணைக்கு வந்தவங்க ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஐம்பத்தெட்டு பேர் ஆகும். இந்த துணைக்கு வந்தவங்க அவங்க பஸ் காசு அவங்க கொடுத்துடணும். பேஷண்ட்டுக்கு ஒரு காசு கூட வாங்க மாட்டோம். ஆபரேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு சனிக்கிழமை வருவாங்க. அதுல ஒரு அஞ்சு பேருக்கு ப்ரெஷர் இருக்கலாம், சுகர் இருக்கலாம், கொஞ்சம் லேட் ஆகும். அதனால எல்லாருமே அன்னைக்கே அனுப்ப மாட்டோம். ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆகலாம். அதனால நீங்க இவங்க போயிட்டாங்களே நான் போகணும் அப்படின்னு சத்தம் போடக்கூடாது, கேட்கக்கூடாது. அந்த விவரம் பூரா அங்க போனீங்கன்னா ஆஸ்பத்திரி சிஸ்டர் உங்களுக்கு விளக்கமா சொல்லுவாங்க. இந்த முகாம் நடத்தி கொடுத்து உதவியமைக்கு மிக்க நன்றியும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
நம் கிராமத்திற்கு பல்வேறு பல்வேறு வகையான முகாம்களை நடத்த வேண்டும் ஆசை ஆசை அந்த ஆசையின் முன்மொழிவாக ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பிரமாணம் ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து புற்றுநோய் சிறப்பு முகாம் நம்ம போட்டிருந்தோம். அதை எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஊராட்சியில் உள்ள அத்தனை அத்தனை பேருமே செக் பண்ணி நாற்பது வயசுக்கு மேற்பட்ட மேற்பட்டவங்களுக்கு எல்லாரையும் வந்து செக் பண்ணி அதுக்கு நம்ம சிவானந்தம் அவர்கள் புதுக்கோட்டையில் போய் அவங்க இலவசமாகவே ஒரு ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் அந்த சேரோட செலவு தனியாக கொடுக்கணுமா, எல்லா செலவுமே அரசே ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு நம்ம நம்ம எங்கள் ஊராட்சியில் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதே போல் நான் ஏதாச்சும் ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு ஹெல்த் கேர், அதாவது உடம்பை செக் பண்ணுறது, இல்லை ஒரு மருத்துவ முகாம், இல்லை ஒரு கண் சிகிச்சை முகாம் ஏதாச்சும் ஒன்று நடத்தணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ தேடிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு சந்தர்ப்பமாக சகோதரர் மணிகண்டன் வந்து எனக்கு கிடைச்சாரு. அவர் வந்து சந்திக்கும் போது கேட்டார், இந்த மாதிரி இப்போ நம்ம ஊராட்சியில் வந்து நம்ம மண்டபத்தில் நடத்திக்கலாமா, உங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். நான் உங்களுக்காக தெரியும் சொல்லி வாங்க எங்கள் ஊரில் நடத்துங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் ஊர் மிராஸ்தார்கிட்ட கேட்டு இந்த மண்டபத்தை வந்து நீங்கள் விட்டு கொடுக்க முடியும், மண்டபத்தை விட்டு தரங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து பொது நம்ம பொதுமக்கள் நலனுக்காக செய்கிறோம், அதை வந்து நம்ம விட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து மற்ற என்ன உங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணணுமோ அதை பண்ணுறேன்னு சொன்னேன். நீங்கள் எங்களுக்கு வந்து மனதார ஒத்துழைப்பு இருந்தால் போதும், மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மரியாதைக்குரிய மணிகண்டன் அவர்கள், அவர் தான் வட்டார வள பொன்னமராவதி வட்டாரத்தினுடைய களஞ்சியம் அந்த நிர்வாகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். அவருக்கு ஒரு ஜோரா கைதட்டணும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து நாளைக்கே எனக்கு ஒரு பத்து இது போன் அடிச்சிருப்பார், அஞ்சு இது சந்திச்சிருப்பார். இப்போ இது எப்படி எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம் ஒரு அரேஞ்ச்மெண்ட். அப்போ பண்ணும்போது நான் அந்த வெளியில இருந்தெல்லாம் எல்லாரும் வர்றாங்க, அவங்களுக்கு நீங்கள் யார் வந்தாலும் சரி நம்ம ஊருக்கு வர்றவங்களை வரவேற்போம் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் அது போக மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய லோகநாதன் அவர் வந்து எப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் சிவகங்கை மாவட்டத்துக்கும் இந்த அதாவது பார்வை, அதாவது கண் பார்வை இழப்பு, கண் பார்வை அது அது சம்பந்தமான ஒருங்கிணைப்பாளர். அதாவது எப்படின்னா அவர் வயசுக்கு குடுகுடுன்னு ஓடுறாரு. அப்ப மதியானத்து ஆஃபீஸ் வரும்போது நான் கூட மெதுவாக நடந்து வந்து அவர் ஒரு இறங்கி ஓடியாந்தாரு. நான் எனக்கு கூட செஞ்சானே இருந்துச்சு. ஏன்னா அவர் அந்த மக்களுக்கு சேவை செய்யணும், அதாவது சம்பளம் ஒரு பக்கம் சேவை செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு. அதாவது சம்பளம் வாங்குறவங்க ஒரு சிலர் கடனுக்காக வேலை செய்வாங்க. மாசம் முடிஞ்சாலும் சம்பளம் சம்பளம் கிடைக்குது, ஏதோ ஒரு சொன்னாங்க சொன்ன வேலையை செஞ்சோம் அப்படிங்கிறத தவிர்த்து, அதாவது நம்மளும் ஒருத்தருக்கு நம்ம ஒரு செய்கிற ஒரு ஒரு இது வந்து அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும், நம்ம செய்யற தொழில் வந்து ஆர்வமா இருக்கணும். அதை ரெண்டுமே அவர் வச்சிருக்காரு. அதை ரெண்டு வச்சதுனால அவர் பல தடவை இந்த போன்ல கால் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, இதை நல்லா பண்ணுங்க, எத்தனை பேர் வருவாங்க, நான் சொன்னேன், எங்களால் முடிஞ்சளவு நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி தர்றேன். எங்க மெடிக்கல் விளம்பரப்படுத்துங்க. நான் என் பொன்னப்பட்டி ஊராட்சியிலே நான் விளம்பரப்படுத்துறேன், டிஜிட்டல் போர்டு வைக்கிறோம், மக்களை நம்ம என்ன அரேஞ்ச் பண்ணணும். நானே இங்கே இருக்கிறேன், காலையில இங்கே தான் இருந்தேன். ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியில போற மாதிரி இருந்தாலும் போயிட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டேன். நான் வெளியில வேலையெல்லாம் போகாம இங்கே இருந்தேன். காரணம் என்னன்னா, நம்மளை தேடி அவங்க வந்திருக்காங்க. நம்மளை தேடி வரும்போது நம்ம ஆட்டுக்கு வெளியில போயிட்டோம்னா அதுக்கு மரியாதையே கிடையாது. அதைத்தான் என்னுடைய பாலிசி அதுதான். அது அதனால அதே மாதிரி இப்போ அந்த இந்த இப்போ முழுமையான நிதி, அதாவது மாறு மாவட்ட பார்வையிழப்பு தடுப்பு சங்கத்தினுடைய அவங்க ஒரு சங்கம் மாதிரி வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க. அதாவது களஞ்சியம், அரவிந்த் கண் மருத்துவமனை, நீ நாங்க இருக்கிறோம், நீங்க செலவு எல்லா செலவையும் நீங்க ஏற்றுக்கோங்க, நாங்களும் உங்களுடைய உறுதுணையா இருக்கிறோம் அப்படின்னு அவங்களும் அதில் சேர்ந்துக்கிறாங்க. அதை சேர்ந்து நம்ம ஊரை நம்ம நம்ம வட்டாரத்துல மட்டும் இல்லை, இந்த மாவட்டம் ஃபுல்லா மாவட்டத்துல ஒவ்வொரு ஊராட்சிக்கும் இப்ப இன்னைக்கு இன்னைக்கு இப்ப இந்த வாரத்துல இங்க முடிஞ்சிச்சுன்னா அடுத்து அடுத்து வந்து பெருங்க, அடுத்து அரிமளம், அப்புறம் புதுக்கோட்டை, அப்புறம் வந்து கண்ணனாரவேல், அறந்தாங்கி அப்படின்னு அதே ஒரே அவர் அந்த நேரம் அவருக்கு இது முடிச்சு உங்களை உங்களை அனுப்பிச்சுட்டார்ல, அவர் வேலை இந்த வேலை முடிஞ்சிச்சு. நீ அடுத்த பேட்ச் என்ன பண்ணிடுவார்னா அடுத்த ஒரு யூனியன் போயிடுவார். அடுத்த யூனியன்ல போய் எல்லா யார் யாரு அது யார் யாரை ஒருங்கிணைக்கணும், எங்க யாரை பார்க்கணும், என்ன பண்ணணுங்கிற முடிவெல்லாம் அவர் பண்ணி அதை அளவு சிறப்பு மிக்க இந்த மனதார வாழ்த்துறேன். அதே போல இங்க வந்திருந்த டாக்டர்ஸ், நர்ஸு, அதை விட பெரிய யாருக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படின்னா கலை அந்த களஞ்சியத்துடைய ஒருங்கிணைப்பாளர் எவ்வளவுக்கு அவர் சிறப்பாக செயல்பட்டாரோ அதனுடைய அந்த ஊழியர்கள் ஊழியர் கூட சொல்ல கூட எனக்கு கொஞ்சம் மனசு இதாக இருக்கு, அவங்கள மறக்கவே முடியாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு போய் தபால் கொடுத்தாங்க. கேட்டேன், ஏன்பா அந்த மாதிரி நாங்களே விளம்பரப்படுத்த போறோமே, எல்லா இடத்துலையும் விளம்பரப்படுத்துறாங்களே, நீங்க ஏன் அந்த மாதிரி போய் வீடு வீட்டுக்கு போய் அலையிறீங்க, நர்ஸு முதல்ல போனாங்க, நீங்க ஏன் போய் அலையணும்?
கூப்பிடறேன்னா உட்காந்துட்டு அப்புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இல்லைங்க, எங்களோட கடமை, எங்க கடமையை செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கோம்.
உட்காரு.
அதை நாங்கள் வந்து நாங்கள் கோச்ச கூட நாங்கள் சொல்ல நாங்கள் போகாமல் இருக்கல, ஏன்னா அதை எங்கள் கடமையை செய்யறோம்னாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்களும் வந்து இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ அவர் சொல்லிட்டாரு, நீ வீடு வீடு கொண்டு கொடுக்கணும், நான் கொடுத்துட்டு வந்துருங்கம்மா அப்படின்னா ஒரு இரநூறு நோட்டீஸை கொண்டு போய் ஒரு ஒரு நாலு தெருல ஒரு பத்து பத்து நோட்டீஸை கொடுத்துட்டு அவங்களும் நான் கொடுத்துட்டேன் சார் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் அவர் செய்யலை. ஒவ்வொரு வீடா ஒவ்வொரு வீடா கொண்டு கொடுத்தாங்க. அவங்கள மறக்க முடியாது. அவங்க குடும்பங்களும் மென்மேலும் வளரணுங்கிறத என்னுடைய நான் சிறு வயசா இருந்தாலும் எனக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அது போக நீ யாரும் பயப்பட வேண்டாம். அதாவது அரவிந்த் கண் மருத்துவமனையை பொறுத்தளவு தயவு செய்து யாரும் பயப்பட வேண்டாம். சார் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லிட்டாங்க. எல்லா இதுவுமே அவங்க பார்த்துக்குவாங்க. நம்மளை கொண்டு சரி இலவசம் கொண்டு வந்தாங்கன்னா இப்போ ஏன்னா நம்மளை போட்டுருவாரோ அப்படிங்கிற நினைக்க வேண்டாம். நல்லா நீட்டாக சிறப்பாக அமைச்சு இப்போ அதாவது எப்படி உங்களை கூட்டிகிட்டு போனாலும் அதோட கண் வெளிச்சத்தோட பார்வையோட கண் வெளிச்சத்தோட உங்களை கொண்டாந்து இங்கே இறக்குவாங்கிற ஒரு நம்பிக்கையோட வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்மா. வணக்கம் ஐயா. நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அதிகபட்சம் திரு விவேகானந்தா சார் அவர்களும் நம்மளுடைய கொன்னப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு செல்வமணி ஐயா அவர்களும் அதுக்கப்புறம் துணைத் தலைவர் அழகுமணி ரவிச்சந்திரன் ஐயா அவர்களும் வந்து எல்லாமே சுருக்கமாக வந்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நான் வந்து பெருசாக நான் பேச விரும்பல. நான் ஒரு விஷயம் மட்டும் நான் சும்மா சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து அதிகபட்சம் ஏற்பாடு பண்ணதுதான். போன மாதம் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அவர் பார்த்து பேசியிருந்தோம். இந்த மாதிரி நம்மளுடைய செம்பூதி பக்கத்துல வந்து கொன்னப்பட்டி பஞ்சாயத்துல நம்மளுடைய கிராமத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம முகாம் வந்து அரவிந்த் கண் முகாம் போடணும் அப்படின்னு மாதிரி கலந்து பேசும்போது அவர் முதல் விஷயமே சொன்னது தான், எங்களுடைய சம்மந்தப்பட்ட நீங்க மக்களுக்கு நீங்க இந்த இந்த மாதிரி தொண்டு செய்யறது எங்களுடைய விஷயம் வந்து நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம், உங்களோட இணைஞ்சு செய்யறது எங்களுக்கு நல்லா வந்து ஒரு பெ- பெருமையான விஷயம் அப்படின்னு மாதிரி அவங்க முதல்ல சொன்னாங்க. அதோட வந்து பார்த்தோம்னா இப்ப நம்ம அரவிந்த் கண் மருத்துவமனையில வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட காலையில ஒரு இருபது பேர் பக்கமா வந்து என்ன பண்ணாங்க, ஊழியர்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்காங்க. அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருந்து வந்து சார் வந்து வந்திருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாம பொன்னாமரை வட்டாரத்துல இருந்து இருக்க பணியாளர்கள், அதுக்கப்புறம் வந்து அஹ், மதுரை அரவிந்த் ஹாஸ்பிட்டல் இருக்க பணியாளர்கள் மற்றும் நம்மளுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய அவங்க பணியாளர் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் துணைத் தலைவர் வந்து வந்திருக்காங்க. எங்களுடைய சார்பில் வந்து இந்த இந்த கேம்ப் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து இந்த நிகழ்வு இன்னைக்கு வந்து கலந்துருக்காங்க. இந்த இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி மூணு பேர் வந்து ஆப்ரேஷன் வந்து வந்து போறதா இருக்கு. எங்களுக்கு இதுல என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு ஒரு பார்வை வந்து கிடைக்கிறதுக்கு வந்து நாங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு உறுதுணையா இருக்கிறது இது எங்களுக்கு ஒரு ஒரு புண்ணியமான விஷயம். இது வந்து என்னதான் வந்து ஒரு நிறுவனம் வந்து என்ன விஷயங்கள் வந்து நம்ம செஞ்சாலுமே மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் ஏதாவது கொண்டு போகணும்னு நாங்க நினைப்போம். அதன் மூலியமா தான் நாங்க என்ன பண்றோம்னா வருஷம் வருஷம் வந்து கம்- ரெண்டு கேம்ப் வந்து நாங்க வந்து அரவிந்த் கண் சிகிச்சை முகாம் குறைஞ்சபட்சம் ரெண்டாவது நடத்துவோம். அதுல வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கிராமங்களையும் எங்க மக்கள் எவ்வளவு பேர் நம்ம உறுதிப்படுத்தி அந்த ஊர்ல வந்து அதுக்கு தேவையான விஷயங்களை வந்து நம்ம முன்னாடியே ஏற்பாடு செஞ்சு அந்த பஞ்சாயத்து தலைவரோட புரிஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல வந்து பார்த்தோம்னா தலைவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து சப்போர்ட் வந்து பண்ணாங்க ஊராட்சி மன்றம் சார்பா. இதுல வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த கட்டடம் வந்து பார்த்தோம்னா மகாலுக்கு வந்து எந்த ஒரு பணமும் எந்த ஒரு நிதி உதவியுமே வந்து அவங்க எதிர்பார்க்கல. எங்களுக்கு தேவை நாங்களும் மக்களுக்கு தொண்டு செய்யறோம், இது ஒரு பாக்கியம், எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு மாதிரி அவங்களே வந்து தரதுனால தான் இன்னைக்கு இந்த விஷயம் வந்து இன்னைக்கு நல்லா சிறப்பா வந்து பார்க்க முடியுது. அதனால இந்த இன்னைக்கு வந்து நடந்த நிகழ்வுக்கு வந்து பார்த்தோம்னா அரவிந்த் கண் மருத்துவமனை மற்றும் வந்து நம்மளுடைய கொன்னப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மற்றும் பொன்னமராவதி வட்டார களஞ்சிய பணியாளர்கள் அனைவருக்குமே வந்து நான் ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி பார்த்தோம்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் வந்து ஒரு ஐம்பத்தி மூணு பேருங்கிறது தேர்வு பண்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேர்ல ஐம்பத்தி மூணு பேருங்கிறது வந்து பார்த்தோம்னா அப்ப எவ்வளவு வருது, நாலுல ஒரு பங்கு அப்படி மாதிரி தான் வருது. ஒரு முந்நூறு பேர் வந்தாங்கன்னா ஒரு எழுபது பேர் எண்பது பேர் என்னவா இருப்பாங்கன்னா அந்த கண் பாதிக்கப்பட்டு ஆபரேஷன் போறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி நாங்க பார்க்க முடிஞ்சது. நாங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் பக்கமா வந்து நாங்க என்ன பண்ணணும்னு நினைச்சோம், இந்த மாதிரி கண் பிரச்சனை இருக்கிறவங்களை வந்து நம்ம ஆபரேஷனுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நாங்க திட்டம் பண்ணது அதுதான். ஏன்னா ஒரு இடத்துல திட்டம் பண்றோம் அப்படின்னா அந்த நிறுவனம் வந்து அரவிந்தோட இணைஞ்சு பண்ணும்போது பார்த்தோம்னா அதுக்கான விஷயங்கள் நாங்க ரொம்ப ஆர்வமா பண்ணுவோம். இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் வந்து அவங்க கொடுத்த சப்போர்ட்னால எங்களுக்கு என்னன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த பெரிய சவால்கள் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்ச காரணம் என்னன்னா தலைவர்கள் பண்ண சப்போர்ட் தான். அதனால வந்து பார்த்தோம்னா இங்க எல்லாருக்குமே நான் வந்து நான் வந்து நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி. அரவிந்த். அது மாதிரி பார்த்தோம்னா டாக்டர் டாக்டர் மேடம் வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க அரவிந்த்ல இருந்து. அவங்களுமே வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு சலிப்பும் இல்லாம வந்து பார்த்தோம்னா காலையில இருநூத்தி இருபத்தி ரெண்டு பேருங்கிறது அவ்வளவு வேக வேகமா வந்து அவங்க எவ்வளவு பொறுமையா இருந்து பார்க்கணுமோ அவ்வளவு பொறுமையா மக்களுக்கு வந்து இருந்து எல்லா விஷயங்களும் வந்து அவங்க கேட்டு மக்களுக்கு குறைகள் வந்து அவங்க சொன்னாங்க. இந்த பிரச்சனை இதுக்கு என்ன பண்ணும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு அவசரமும் இல்லாம எவ்வளவு கேஸா இருந்தாலும் அவங்க பார்க்க தயாரா இருந்தாங்க. யார் வந்தாலுமே என்ன பண்ணல, அவங்க ரெண்டரை மணி வரைக்கும் இருந்து பார்த்தாங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம டைம் போட்டிருந்தோம், காலையில எட்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம போட்டிருந்தோம். ஆனா அவங்க பார்த்தது ரெண்டரை மணி வரைக்கும் பார்த்துருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த முகாம்ல வந்து அவங்களுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப பெருசா இருந்திருக்கு. அவங்களுடைய சார்பில் வந்து அரவிந்த் சார்பில் வந்து அவங்க வந்து ஒரு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க.
இருங்க, அந்த பஸ் வந்துடணும்.